வணக்கம் நண்பர்களே, குரல் ஹேமலதா ரமேஷ். இன்னைக்கு நாம பார்க்க போற கதை Yen Tharakaiye பாகம் ஐந்து, ஆடியோ நாவல் குடும்ப கதை. கீர்த்தி, உனக்கு ஞானோதயம் கிடைச்சதும் நல்லதுக்கு தான் போலயே. இந்த குறும்பு ராட்சசிக்கு கல்யாண யோகம் வந்துருச்சு. கீர்த்தி சொல்றது கரெக்டு தான். ஜீப்பு எவ்வளோ வேகத்தில் வரப்போகுதுன்னு மட்டும் பாருங்க. சந்துரு சூப்பராக பேசி கன்வின்ஸ் பண்ணிட்டுடா. இவளோட தேவதையும் இவனுக்காக காத்திருக்கா, அவளோட அங்க இவனுக்கு அதிர்ச்சி காத்திருக்கா, ஆச்சரியம் காத்திருக்கான்னு இன்னைக்கு எபிசோட்ல இதை தாங்க பார்க்க போறோம். வாங்க கதைக்குள்ள போலாம். கீர்த்தி, நம்மகிட்ட தான் ஸ்கூட்டி இருக்கே, அதுலயே போலாம். அப்ப வரும்போது யாரு ஓட்டிட்டு வருது? நம்ம ஆட்டோலயே போலாம். என்னடி சொல்ற, எனக்கு சுத்தமா புரியல. அண்ணி, போகும்போது நம்ம ஆட்டோல போவோம், ஆனா திரும்ப வரும்போது ஜீப்ல தான் வருவோம். எப்படி அண்ணி? இப்ப நான் வீட்டுக்குள்ள தந்த பர்ஃபார்மன்ஸ் அப்படி. அம்மா கண்டிப்பா அண்ணாவை கோவிலுக்கு அனுப்பி வச்சிருவாங்க. நீங்க பேசாம ஆட்டோல ஏறுங்க அண்ணி என்று கூற பிருந்தாவும் உள்ளே ஏறி அமர்ந்தாள். கையிலை கீர்த்தி தன் மடியில் வைத்துக்கொண்டு கோணியம்மன் கோவிலுக்கு போங்க என்று ஆட்டோக்காரரிடம் கூற அவரும் ஆட்டோவை கோவிலை நோக்கி ஓட்ட ஆரம்பித்தார். இன்னும் எவ்வளோ தூரம் தம்பி போகணும்? வந்தாச்சு அண்ணி, இன்னும் பத்து நிமிஷத்துல கோயிலுக்கு போயிடலாம். நீங்க சந்துருவுக்கு ஃபோன் பண்ணி விஸ்வாவை கூட்டிட்டு கோவிலுக்கு வர சொல்லுங்க என்று முத்துக்குமார் கூற ராஜி சந்துருவுக்கு ஃபோன் செய்தார். ஹலோ, சொல்லுங்கம்மா. சந்துரு எங்க இருக்க? கோயம்புத்தூர் சைட்ல தாம்மா இருக்கேன். விஸ்வா எங்க? அவனும் இங்கதாம்மா இருக்கான். சரி, நீ அவனை கூட்டிட்டு கோணியம்மன் கோயிலுக்கு வந்துரு. ஜோசியர் அந்த கோவிலுக்கு குடும்பத்தோட வந்து ஒரு பூஜை பண்ணுனா அவனுக்கு கல்யாணம் ஆகும்னு சொன்னாரு. அதனால நாங்க எல்லோரும் அங்க போயிட்டு இருக்கோம். மா, நான் எப்படி அவனை கூட்டிட்டு வர்றது? இதை மட்டும் அவங்கிட்ட சொன்னா என்னை போட்டு துவைச்சு எடுத்துருவாமா. சந்துரு, அது எங்களுக்கு தெரியாது. இன்னும் பத்து நிமிஷத்துல அங்க போயிருவோம். அவனை கூட்டிட்டு வந்துரு. இல்ல இல்ல கூட்டிட்டு வர்ற, அவ்வளவுதான். மாமா. ஓஹோ, ஃபோனை கட் பண்ணிட்டீங்களா? இவனை எப்படி கூட்டிட்டு போக முடியும்? இன்னைக்கு எனக்கு நேரமே சரியில்லை. டே சந்துரு, என்னடா அங்க தனியா நின்று புலம்பிட்டு இருக்க? ஒர்க்கர்ஸ் எங்க வந்துட்டு இருக்காங்கன்னு கேட்டியா இல்லையா? இதோ பக்கத்துல வந்துட்டாங்களாம், சீக்கிரம் வந்துருவாங்க. அப்போ ஓகே. சந்துரு சொன்னதை கேட்டீங்கள? அப்புறம் எதுக்காக இன்னமும் நின்று உங்க டைமையும் வேஸ்ட் பண்ணிட்டு என்னோட டைமையும் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க? உங்களுக்கு தான் எங்களை விட அதிக சம்பளம் தரவங்க கிடைப்பாங்கல்ல. கணேஷ் உங்களுக்கு அந்த வேலையை வாங்கி தருவாரு, அப்புறம் என்ன என்று கேட்க அங்கு இருந்தவர்கள், நாங்க ஏதோ தெரியாம அப்படி பண்ணிட்டோம், இதுக்கப்புறம் இப்படி நடக்கவே நடக்காது என்று ஆளாளுக்கு கெஞ்ச ஆரம்பிக்க அந்த சமயம் ஈரோட்டிலிருந்து வரவழைக்கப்பட்டு இருந்த ஆட்களும் வந்து இறங்கினர். அவர்களை பார்த்ததும் ஏற்கனவே பயந்து கொண்டிருந்தவர்கள் மேலும் பயப்பட ஆரம்பித்தனர். அவர்களின் பயம் முகத்தில் அப்பட்டமாக தெரிந்தது. சார் சார் ப்ளீஸ் சார், இனிமேல் எந்த தப்பும் வராது. ஏதோ புத்தி இல்லாம அந்த கணேஷ் பேச்சை கேட்டு தப்பு பண்ணிட்டோம். நீங்க இப்ப எங்களை வேலையிலிருந்து தூக்குனா எங்க குடும்பமே நடுத்தருவுக்கு வந்துரும். சந்துரு சார், நீங்க சொல்லுங்க சார் என்று கெஞ்ச அப்போது சந்துரு, இந்த ஒரு தடவை மட்டும் மன்னிச்சிடலாம்டா, எனக்காக ப்ளீஸ் என்று கேட்க விஸ்வா சிறிது நேரம் யோசித்து கொண்டு, சரி ஓகே, சந்துரு சொல்றதுனால உங்களை எல்லாம் மறுபடியும் வேலைக்கு எடுத்துக்கிறேன். ஆனா வேலை இங்கில்ல, ஈரோட்ல. சார், நீங்க எங்களுக்கு எங்க வேலை தந்தாலும் நாங்க செய்யறோம். நீங்க எங்களுக்கு வேலை தந்ததே எங்களுக்கு போதும். அப்ப போய் உங்க திங்ஸ் எல்லாத்தையும் எடுத்துட்டு அங்க நிற்கிற பஸ்ல ஏறுங்க என்று கூற அடுத்த ஐந்தாவது நிமிடத்தில் அனைவரும் பஸ்ஸில் இருந்தனர். எல்லோரும் ஏறியாச்சா? ஏறியாச்சுங்க சார். ம், இப்ப நீங்க ஈரோட்ல போய் இறங்குனதும் என்னோட பிஏ சிவா உங்களை புது சைட்டுக்கு கூட்டிட்டு போவான். ஓகே டிரைவர், கிளம்பலாம், இவங்களை பார்த்து பத்திரமா கூட்டிட்டு போங்க என்று கூற அனைவரின் முகத்திலும் இருந்த பயம் போய் நிம்மதி வந்தது. பஸ் அங்கிருந்து கிளம்பியதும் புதிதாக வந்தவர்களுக்கு இன்று சைட்டில் செய்ய வேண்டிய வேலை பற்றி சொல்லிவிட்டு தன் அறைக்கு வர அங்கு சந்துரு இவனை எப்படி கோவிலுக்கு கூட்டிட்டு போறது என்று யோசித்துக் கொண்டிருந்தான். டேய் சந்துரு, என்னாச்சுடா அடிக்கடி காணாம போயிடுற? சிவன்யா கூட ஏதாச்சும் பிரச்சனையா? உன்னை வர சொல்றாளா? அதெல்லாம் இல்லடா, அவ அவங்க அம்மா வீட்ல இருந்து ஈரோட்டுக்கு வர இன்னும் ஒரு வாரம் ஆகும். அப்புறம் என்னடா உனக்கு பிரச்சனை? அது வந்து நம்ம ரெண்டு பேரும் கோவிலுக்கு போயிட்டு வரலாமா? என்ன திடீர்னு? அது வந்து அம்மா ஃபோன் பண்ணாங்க, எல்லோரும் குடும்பத்தோட கோணியம்மன் கோவிலுக்கு வந்திருக்காங்களாம், ஒரு பூஜை பண்ணணுமா. ஓ, யாரை கேட்டு இப்ப இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க? என்னாலெல்லாம் வர முடியாது. டேய் என்னடா இப்படி பண்ற? அங்க உனக்காக மொத்த குடும்பமும் கோவில்ல காத்துட்டு இருக்கு, அதுக்கு நான் என்ன செய்யறது? நானா அவங்கள வந்து காத்துட்டு இருக்க சொன்னேன்? இப்படி பேசினா எப்படிடா? கூட உங்க அப்பா வேற வந்திருக்காரு. இப்ப நீ அங்க போகலன்னா உங்க அம்மாவுக்கும் சித்திக்கும் தான் திட்டு விழுகும். ப்ளீஸ்டா, அவங்க உனக்கு ஏதோ நல்லது பண்ணணும்னு நினைக்கிறாங்க. இப்ப பூஜை பண்ணி ஏதாச்சும் ஒரு பொண்ணு செட் ஆனாலும் நீ அந்த பொண்ணுகிட்ட உன்னோட மொத்த கதையும் சொல்லி அந்த பொண்ணு வாயாலேயே உன்னை பிடிக்கலன்னு சொல்ல வச்சிருவ. அப்புறம் என்னடா? வாடா போலாம், எனக்காக ப்ளீஸ்டா. உனக்கே தெரியும்ல, அம்மா அப்பா இறந்ததுக்கப்புறம் எனக்கு அம்மா அப்பாவா இருக்கிறது உன்னோட குடும்பம் தானே. அப்ப என்கிட்ட அவங்க ஒரு பொறுப்பை தரும்போது என்னால் எப்படி அதை முடியாதுன்னு சொல்ல முடியும்? கொஞ்சம் புரிஞ்சுக்கடா என்று கூற விஸ்வா யோசிக்க ஆரம்பித்தான். டே சந்துரு, சக்சஸ். பொண்டாட்டிக்கிட்ட டிராமா பண்ணி பழகுனது இப்ப எப்படி யூஸ் ஆகிருக்கு. அவனோட ஃபேஸ் மாறுது, விடாம இதே மாதிரி பேசு, அவன் ஒத்துக்குவான் என்று சந்துருவின் உள்மனது சொல்ல உடனே சந்துரு, ப்ளீஸ்டா வாடா போலாம், அங்க நீ ஒரு பத்து நிமிஷம் இருந்தா போதும் என்று கெஞ்ச ஆரம்பித்தான். சரி ஓகே, பத்து நிமிஷத்துக்கு மேல ஒரு நிமிஷம் கூட நான் அங்க இருக்க மாட்டேன் என்றதும் சந்துரு அடுத்த நொடியே அவனை அழைத்து கொண்டு கிளம்பினான். விஸ்வாவும் சந்துருவும் அருகில் வந்து நின்றதும் ராஜசேகர் சந்துருவிடம், ஏன்பா வர இவ்ளோ லேட் என்று கேட்க அதற்கு சந்துரு, வர வழியில கொஞ்சம் டிராஃபிக்பா, அதுதான். ஆமா, எங்க ஸ்வீட்ஸ் லேடிஸ் காணோம், நீங்க மட்டும் இருக்கீங்க? ரெண்டு பேரும் உள்ள சாமி கும்பிட போயிருக்காங்க, நீங்களும் கை கால் கழுவிட்டு வாங்க, உள்ள போலாம். போ விஸ்வா. சந்துரு, அங்க இருக்க பைப்ல தண்ணி வருது, கழுவிட்டு வாங்க என்று கூற இருவரும் சென்றனர். அப்போது விஸ்வா, டேய் பாத்தையா எங்க அப்பா எப்படி உருன்னு இருக்காருன்னு, பின்ன சொல்லாம கொள்ளாம கிளம்பி கோயம்புத்தூர் வந்தா என்ன பண்ணுவாங்களா என்று சந்துரு சொல்ல, விஸ்வா அவனை முறைக்க ஆரம்பித்தான். ஆமாண்டா, உனக்கு நீ சொல்றதுதான் பெருசு, உங்க அப்பாவுக்கு அவர் சொல்றதுதான் பெருசு. உங்க ரெண்டு பேருக்கும் இடையில மாட்டிக்கிட்டு நான் தான் முழிக்கிறேன். டேய், ஓவரா பேசாம ஒழுங்கா கை கால் கழுவு. பத்து நிமிஷத்துக்கு மேல இங்க இருக்க மாட்டேன். சரிடா, இதையே எத்தனை தடவை சொல்லுவ என்றான் சந்துரு. இதற்கு இடையே கீர்த்தியை தேடிச் சென்ற வாணியும் ராஜியும் அம்மன் சந்நிதியில் அவளை கண்டுபிடித்து அவளையே வைத்தக்கண் வாங்காமல் பார்த்து கொண்டு நின்றனர். அப்போது பூசாரி பிருந்தாவிடம், என்னம்மா இந்த வாரம் சரண் சார் வரலையா, கீர்த்தியை கூட்டிட்டு வந்திருக்க? இல்லைங்க சாமி, அவருக்கு கொஞ்சம் வேலை இருந்துச்சு, அதான் நாங்க வந்தோம் என்றாள் பிருந்தா. அக்கா, அவ பேர் கீர்த்தியா, பேர் ரொம்ப நல்லா இருக்குல்ல? ஆமா வாணி என்றார் ராஜி. அப்போது பிருந்தா, கீர்த்தி அவ கூட விளையாடாம சாமி கும்பிடு, கயல் வீட்டில் போய் விளையாடிக்கலாம், சாமி கும்பிடு என்று அவளின் கையை சேர்த்து வைக்க, அப்போது கீர்த்தி கயலிடம், ஆமா கயல், நல்லா சாமி கிட்ட வேண்டிக்க, டேடி அத்தைக்கு நிறைய பேக்கெட் மணி தரணும்னு, அதுல அத்தை எனக்கு நிறைய சாக்லேட் வாங்கி தரணும்னு நல்லா வேண்டிக்க என்று கூற பிருந்தா அவளின் காதை திருக ஆரம்பித்தாள். ஆ அண்ணி வலிக்குது. அப்போ ஒழுங்கா சாமி கும்பிடு, விளையாட்டெல்லாம் வீட்டில் தான், இது கோவில். ஓகே அண்ணி, I'm sorry என்று காதை பிடிக்க பிருந்தா அவள் காதில் இருந்த கையை எடுத்துவிட்டு ஓகே சாரி அக்செப்ட், சாமி கும்பிடு என்று கூற கீர்த்தி கண்களை மூடி, எனக்கு இப்போதைக்கு உங்ககிட்ட கேட்க எதுவும் இல்லை, எனக்கு வேணுங்கும் போது கேட்டுக்கிறேன் என்றாள். கீர்த்தியின் ஒவ்வொரு செயலும் வாணி மற்றும் ராஜியை பூரிப்படைய செய்தது. அடியே வாணி, இவ நமக்கு மருமகளா வந்தா எப்படி இருக்கும்? அடப்போக்கா, நான் எப்பவோ இவதான் மருமகன்னு முடிவே பண்ணிட்டேன். அடிப்பாவி, சரி சரி, நீ என்ன பார்க்கறத விட்டுட்டு மருமகளை பாருக்கா என்றாள் வாணி. கீர்த்தியின் ஒவ்வொரு செயலையும் அவள் கயலுடனும் பிருந்தாவுடனும் பேசுவதையெல்லாம் இருவரும் கண்ணிமைக்காமல் பார்த்து கொண்டிருக்க அப்போது வாணியின் போன் அடிக்க ஆரம்பித்தது. யாருக்கா இந்த நேரத்துல போன் பண்றது என்று ராஜியிடம் பேசிக்கொண்டே போனை எடுக்க அதில் சந்துருவின் பெயர் வந்தது. அக்கா, சந்துரு தான் ஃபோன் பண்றான், அவன் விஸ்வாவை கூட்டிட்டு வந்துட்டான் போல என்று சொல்லிக்கொண்டே போனை எடுத்து காதில் வைத்து, சொல்லு சந்துரு என்றார். மா, எங்க இருக்கீங்க? நான் அவனை கூட்டிட்டு வந்துட்டேன், உள்ள அம்மன் சன்னதியில தான் இருக்கோம், பத்து நிமிஷம்தான் இங்க இருப்பான்னு சொல்லிட்டு இருக்கான், நீங்க அதுக்குள்ள சீக்கிரம் பூஜையை முடிக்க பாருங்க, நாங்க இப்ப அங்க வரோம் என்று கூறி போனை கட் செய்தான். என்ன சொல்றான் சந்துரு? விஸ்வா பத்து நிமிஷம் தான் இங்க இருப்பான்னு சொல்றானாம். விஸ்வா வந்ததே பெரிய விஷயம், நாம சீக்கிரம் பூஜையை முடிச்சிடலாம். அக்கா, எங்க கீர்த்தியை காணோம்? வாணி, இப்ப நமக்கு விஸ்வா தான் முக்கியம், கீர்த்தி அப்புறம் பாத்துக்கலாம். அதுவும் சரிதான் சாமி, நாங்க எங்க பையனுக்கு நல்லபடியா கல்யாணம் ஆகணும்னு சொல்லி பூஜை பண்ண வந்திருக்கோம், கண்டிப்பா பண்ணிடலாமா? பையனோட ராசி நட்சத்திரம் சொல்லுங்க. சிம்ம ராசி, பூர நட்சத்திர சாமி. சரி, ஒரு ரெண்டு நிமிஷம் இருங்க, பூஜையை ஆரம்பிச்சிடலாம் என்று கூற அப்போது அவர்களும் அங்கு வந்து சேர்ந்தனர். டே விஸ்வா, கோயம்புத்தூர் போறேன்னு சொல்லிட்டு வர வேண்டியதுதானே என்று ராஜி விஸ்வாவிடம் கேட்க அதற்கு வாணி, அக்கா இப்ப எதுக்கு போனதை பத்தி பேசிட்டு இருக்கீங்க, இப்ப நாம பூஜைக்கு வந்திருக்கோம் என்று கூற ராஜி அமைதி அடைந்தார். அப்போது பூசாரி அம்மனுக்கு ஆராத்தி காட்டி பூஜையை ஆரம்பிக்க சந்துரு வினிதாவுக்கு வீடியோ கால் செய்து அவளையும் பூஜையில் கலந்துக்க வைத்தான். அனைவரின் கவனமும் பூஜையில் இருக்க விஸ்வாவின் கண்கள் கீர்த்தியை பார்த்த அதிர்ச்சியில் இருந்தது. என்ன இவ, நான் எங்க போனாலும் இவ வந்து நிக்கிறா, நாம வர இடத்துக்கு இவ வராளா இல்லை இவ வர இடத்துக்கு நாம வரோமா என்று குழம்பி நிற்க சந்துரு, அங்கே என்னடா வேடிக்கை பார்க்குற, சாமியை பார்த்து கும்பிடு என்று விஸ்வாவின் கண்கள் சென்ற பாதையில் பார்க்க அங்கு கீர்த்தி போனை பார்த்து கொண்டு நின்றிருந்தாள்.